ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம விஜய் காவேரியை பிரித்து வச்சு பார்க்குற நம்மளெல்லாம் ரொம்பவுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க பிரவீன் சார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் லைவ்ல வரும்போது காவேரி சொன்ன மாதிரி தான், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம் அப்படின்னா சீரியல் முடிஞ்சு போயிடும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது காவேரி இருந்துக்கிட்டு வேணாம் வேணாம் இப்போதைக்கு அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தெரிஞ்சதான் கதை வந்து அடுத்து எமோஷனல் மூமெண்ட்டாக கொண்டு போவாங்க. எப்படி பார்த்தாலும் ஏற்கனவே ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்களா, அதை வச்சு பார்க்கும்போது அதாவது காவேரி வந்து விஜயோட ஆஃபீஸுக்கு வர்றது ஃப்ரைடே எபிசோட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அதை வந்து ட்ரீம், அதாவது வந்து கனவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அப்படி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ பார்த்தா எப்படி இருந்தாலும் இப்போ அவங்க வீடு காலி பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து அடுத்து ஒரு ரெண்டு நாள் ஓட்டிடுவாங்க. அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் போரிங்கான எபிசோட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து ஒரு சிலவங்க ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு பரபரப்பாக ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு சுவாரஸ்யம் குறைஞ்சி போயிருங்கிறனால கொஞ்ச நாளைக்கு பார்த்தோம், அதாவது அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு பார்த்தோம்னா மென்டல் குரூப்லாம் பிளான் பண்ணுறது இதெல்லாம் காட்டுவாங்க. அப்படி இல்லாட்டி கண்டிப்பாக வெண்ணிலாவோட கேரக்டரை காட்டுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நான் அதை தான் சத்தம் போட்டுட்டு உட்காந்துருக்கேன், வெண்ணிலாவை காட்டுங்கப்பா, வெண்ணிலாவோட கேரக்டர் இப்போ என்னன்னு காட்டுங்க. ஏன்னா வெண்ணிலாவை காட்டினா தான் விஜய் செஞ்சது ரைட்டாக தப்பா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போதைக்கு பார்த்தா காவேரியும் விஜயும் ரொம்பவுமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியாமல் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா ஸ்டோரி வந்து எனக்கு கரெக்டாக புரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, லேட்டாக தான் புரியுது. அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு எதனால் காவேரி மேலே கோபம் வரப்போகுது? ஏன்னா இவ்வளோ புரிஞ்சிருக்கிறாரு விஜயை பற்றி, காவேரியும் இவ்வளோ புரிஞ்சிருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ளார சண்டை மூட்டி விடுற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக தான் உட்காந்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா குமரன் மேலே கோவமாக தான் இருக்கார், வீடு காலி பண்ணிட்டு போகும்போது சண்டைலாம் போடுறாருன்னு வச்சுக்கிறேன். ஆனால் தாத்தா வந்து ஏன் காவேரியை வந்து ஆஃபீஸ் கூட்டு வருவாருன்னு நான் நம்புறேன்னா, ஏன்னா அது கனவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எப்படி எனக்கு யோசனை வருதுன்னா, ஏற்கனவே தாத்தா வந்து விஜயோட அந்த சொத்தெல்லாம் எழுதி வைக்கும்போது காவேரிக்கு பாதின்னு எழுதி வச்சார்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஒரு திட்டத்தில் தானே அவரோட அந்த அனுபவத்தில் எழுதி வச்சாரு. அந்த மாதிரி எழுதி வச்ச ஒரு விஷயம் இப்போ எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறனால தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசி அவங்கள்ட்ட, நீ ஆஃபீஸ் வந்துட்டு போமா, நீ இங்கேயே இருந்துக்க, நீ விஜய்கிட்ட பேச வேணாம், அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் இங்கே இருந்தால் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிரியமானவளே படம் மாதிரி அடுத்தடுத்து வந்து நமக்கு அந்த எமோஷனல் மூமெண்ட்லாம் கொண்டு வந்து அடுத்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்கன்னு கொண்டு வராங்க. ஆனால் அதெல்லாம் இப்போதைக்கு வர போகிற ஸ்டோரி கிடையாது. இதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய ஸ்டோரிலாம் பாக்கி இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அதனால் வந்து அப்படி தான் கொண்டு வருவாங்க. அடுத்து வெண்ணிலாவோட கேரக்டர் கொண்டு வந்து கொடுத்து ஒரு ரெண்டு நாளை ஓட்டிடுவாங்க. அப்போ திங்கள் செவ்வாய் ஓட்டிட்டாங்கன்னா புதன்கிழமை கொஞ்சம் சீரியஸாக கொண்டு போய் வியாழக்கிழமை போய் வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு சீன் வரும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ரெண்டு ப்ரொமோவாவது வரும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்ட்லாம் ரெண்டு ப்ரொமோ கொடுத்தா தானே நமக்கும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்குதா வேறு எப்படி நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் வேறு ஏதாவது ஹிண்ட் கிடைக்குதான் தேடி பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சினாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்சால் ஈவினிங் இன்னொரு வீடியோவும் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.